டெல்லி அமெரிக்க தூதரகத்தில் அதிகாலையில் ரகசிய சந்திப்பு. அதில் விவசாய தலைவர்கள் முகத்தை மூடிக்கொண்டு பங்கேற்கின்றனர். வங்கதேசத்தில் நடந்தது போல இந்தியாவிலும் ஆட்சி கவிழ்ப்பு என்கிறார் விவசாயிகள் தலைவர் ராகேஷ் திகாயத்.
और फिर हर्ष वहां जैसा होगा, बांग्लादेश जैसा।
அமெரிக்காவில் உள்ளார் ராகுல் காந்தி. கமலா ஹாரிஸால் அமெரிக்காவுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் டி.கே. சிவகுமார். இந்திய அமெரிக்கர்களை சந்திக்கிறார் மோடி. கமலா ஹாரிஸை புகழ்ந்து பேசிய ட்ரம்புக்கு நன்மை செய்கிறார் புட்டின். அந்த புட்டினை சந்திக்க விரைகிறார் அஜித் தோவல். என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது? ஆட்சியை கவிழ்த்து ஆட்சியை பிடிப்பது ராகுலின் ஐடியா. வர இருக்கும் ஹரியானா தேர்தலில் அமெரிக்க தலையீடு இருக்கும் என தெரிய வந்துள்ளது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் புதுடில்லியில் ஒரு வினோதமான சம்பவம் நடந்தது. அதிகாலை 2 மணி அளவில் விவசாயிகள் சங்கத்தை சேர்ந்த 10-12 தலைவர்கள் முகத்தை மூடிக்கொண்டு டெல்லியில் உள்ள அமெரிக்க தூதரகத்துக்குள் நுழைந்தனர். அங்கு நடந்த ரகசிய கூட்டத்தில் பங்கேற்றனர். அவர்கள் அனைவரும் அதிகாலை 3:30 மணி அளவில் வெளியே வந்தனர். பங்கேற்ற தலைவர்களில் பெரும்பாலானவர்கள் பஞ்சாப், ஹரியானா, மேற்கு உத்தரப்பிரதேச மாநிலங்களை சார்ந்தவர்கள். இவர்களில் சில கம்யூனிஸ்ட் தலைவர்களும் இருந்ததாக கேள்வி. அவர்களை சாணக்கியபுரி உளவு போலீசார் பின்தொடர்ந்தனர். அதை உணர்ந்த விவசாய தலைவர்கள் சந்தர்பூர் பண்ணை இல்லத்துக்குள் சென்று பதுங்கிக் கொண்டனர். அவர்கள் யார் என்பதை அடையாளம் கண்ட உளவு போலீசார் ஐபி உயர் அதிகாரிகளிடம் தகவல் தெரிவிக்க அது அஜித் தோவல் வரை போனது. இதைத் தொடர்ந்து அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சல்லிவனை தொடர்பு கொண்ட அஜித் தோவல், இந்தியாவில் உங்கள் கைவரிசையை காட்ட முயற்சி செய்ய வேண்டாம் என எச்சரித்திருக்கிறார். இவை அனைத்தும் டெல்லியை சேர்ந்த சில சமூக ஊடகங்களில் கசிந்த தகவல்கள். ஆனால் வெகுஜன ஊடகங்களில் இந்த செய்தி தவிர்க்கப்பட்டது. அதே நேரம் சில நாட்களுக்கு முன் செய்தியாளர்களிடம் பேசிய விவசாயிகள் தலைவர் ராகேஷ் திகாயத், வங்கதேசத்தை போலவே இந்தியாவிலும் ஆட்சி கவிழ்ப்பு நடக்கும் என கூறினார்.
सरकार गिराना, राष्ट्रपति शासन लगाना, देश की सत्ता पर काबिज रहना और फिर हर्ष वहां जैसा होगा, बांग्लादेश जैसा।
அதாவது அமெரிக்க தூதரகத்தில் நடைபெற்ற ரகசிய கூட்டத்துக்கு பிறகு ராகேஷ் திகாயத் இவ்விதமாக பேசியிருக்கிறார். இது ரொம்ப முக்கியமானது. உள்துறை அமைச்சகத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் மற்றும் துப்புகளின்படி வர இருக்கும் ஹரியானா தேர்தலில் அமெரிக்க தலையீடு இருக்கும் என தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி 3 நாள் பயணமாக ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்கா போய் சேர்ந்திருக்கிறார். அங்கு Washington DC, Dallas, George Town பல்கலைக்கழகம், டெக்சாஸ் யூனிவர்சிட்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு செல்லுகிற ராகுல் காந்தி பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்களையும் செய்தியாளர்களையும் சந்திக்கிறார், மாணவர்களோடு உரையாடுகிறார். அமெரிக்க பயணம் குறித்து ராகுல் காந்தி வெளியிட்ட பதிவில், டல்லாஸ் விமான நிலையத்தில் இந்திய வம்சாவளியினர் மற்றும் வெளிநாடு வாழ் காங்கிரஸ் உறுப்பினர்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அமெரிக்காவில் பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்கள், பல்கலைக்கழக மாணவர்களுடனான சந்திப்பை நான் ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளேன் என்று பதிவிட்டிருந்தார். ராகுல் காந்தி நாளை செவ்வாய்க்கிழமை வரை அமெரிக்காவில் இருப்பார். இதற்கிடையில் இன்னொரு திருப்பம் ஏற்பட்டுள்ளது. நாளை செப்டம்பர் 10ஆம் தேதி தனக்கும் ட்ரம்புக்கும் இடையே நடைபெறவுள்ள நேரடி விவாதத்தில் பார்வையாளராக பங்கேற்குமாறு கர்நாடக துணை முதல்வர் டி.கே. சிவகுமாருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ். இதற்காக அமெரிக்கா செல்லும் டி.கே. சிவகுமார் முன்னாள் அதிபர் பாரக் ஒபாமாவையும் சந்திக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது.
அதே நேரம் சொந்த காரணங்களுக்காக அமெரிக்கா செல்வதாக டி.கே. சிவகுமார் தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார்.
இந்நிலையில் மோடியும் அமெரிக்கா விரைகிறார். இம்மாதம் 21ஆம் தேதி ஜோ பைடனின் சொந்த ஊரான வில்மிங்டனில் நடக்கும் குவாட் உச்சி மாநாட்டில் மோடி பங்கேற்கிறார். 22ஆம் தேதி லாங் ஐலாண்டில் 16,000 இந்தியர்கள் பங்கேற்கக்கூடிய சமூக கூட்டத்தில் மோடியும் அமெரிக்காவும் என்ற தலைப்பில் உரை நிகழ்த்துகிறார் மோடி. இதற்கிடையில் நியூயார்க்கில் நடைபெறும் வருங்காலத்துக்கான ஐநா உச்சி மாநாட்டிலும் மோடி உரை நிகழ்த்துகிறார். அதே நேரம் ஐநா பொது சபையின் 79வது வருடாந்திர பொது விவாதத்தில் மோடி உரை நிகழ்த்துவதில் சிறு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. செப்டம்பர் 28ஆம் தேதி மோடிக்கு பதில் ஜெய்சங்கர் உரையாற்றுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் 2 நாட்களுக்கு முன் அமெரிக்க அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸை ஆதரிப்பதாக ரஷ்ய அதிபர் புட்டின் திடீரென அறிவித்துள்ளார். இது அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தி இருக்கிறது. ரஷ்யாவில் விளாடிவாஸ்டாக் நகரில் நடைபெற்ற பொருளாதார கருத்தரங்கில் புட்டின் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். அமெரிக்க அதிபர் வேட்பாளர்களில் எனக்கு பிடித்தமானவர் யார் என்று கேட்டால் ஜோ பைடன் என்று சொல்லுவேன். ஆனால் போட்டியிலிருந்து அவர் விலகி கமலா ஹாரிஸை ஆதரித்தார். அதையே தான் நாமும் செய்கிறோம். நாமும் கமலா ஹாரிஸை ஆதரிக்கிறோம். டொனால்ட் ட்ரம்ப் அளவுக்கு வேறு எந்த அமெரிக்க அதிபரும் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதித்தது கிடையாது. கமலா ஹாரிஸின் அர்த்தமுள்ள காண்போரை வசீகரிக்கும் புன்னகை அவர் எதையும் சரியாகத்தான் செய்வார் என்று உணர்த்துகிறது.
Well, her laugh, she's laughing, her laugh is so fascinating. It means that everything is good, and if everything is good, there are so many sanctions against Russia introduced, and if everything is good with Ms. Harris, maybe she'll refrain herself from such measures, or maybe she'll change them.
நமது விருப்பம் எதுவாக இருந்தாலும் யார் அதிபர் என்பதை அமெரிக்க மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அவர்கள் முடிவுக்கு நாம் மதிப்பளிப்போம் என்றார் புட்டின். நியூயார்க்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புட்டின் கருத்துக்கு எதிர்வினையாற்றிய ட்ரம்ப் கமலா ஹாரிஸை ஆதரிப்பதாக புட்டின் கூறியுள்ளார். இதற்காக அவரை நான் பாராட்ட வேண்டுமா கூடாதா என்பது குழப்பமாக இருக்கிறது என்றார். கமலாவுக்கு ஆதரவளிப்பதன் மூலம் புட்டின் என்னை அவமதிக்கிறாரா அல்லது எனக்கு நன்மை செய்திருக்கிறாரா என்பது புரியவில்லை என்றார் Trump.
And I didn't know, was I supposed to call him up and say, thank you very much, I appreciate it. But he endorsed Kamala. I have a feeling, I don't know. I don't know exactly what to say about that. I don't know if I'm insulted or he did me a favor.
அதே நேரம் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவிப்பதாக கூறுவதன் மூலம் அமெரிக்க தேர்தலில் தலையிட வேண்டாம் என புட்டினை வெள்ளை மாளிகை கேட்டுக்கொண்டிருக்கிறது. அமெரிக்காவின் அடுத்த அதிபர் யாராக இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டியவர்கள் அமெரிக்கர்கள் மட்டுமே. எங்கள் நாட்டு தேர்தல் பற்றி பேசுவதை புட்டின் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இணையதளம் மூலம் ஊடுருவி அமெரிக்க தேர்தலில் தலையிடுவதையும் அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அமெரிக்க தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி கேட்டுக் கொண்டிருக்கிறார். கமலாவை திடீரென புட்டின் புகழ்ந்து பேசியதன் நோக்கம் என்னவாக இருக்க முடியும்? ஒரு சராசரி இந்தியனுக்கு எப்படி பாகிஸ்தானை பிடிக்காதோ அதுபோல ஒரு சராசரி அமெரிக்கனுக்கு ரஷ்யாவை பிடிக்காது. கமலாவை ரஷ்ய அதிபர் புட்டின் ஆதரித்தால் அமெரிக்கர்களின் வாக்கு ட்ரம்புக்கு ஆதரவாக திரும்பும். எனவே டொனால்ட் ட்ரம்பை ஜெயிக்க வைப்பதற்காக கமலாவை புட்டின் புகழ்கிறாரோ என்று சந்தேகிக்க வேண்டியிருக்கிறது. இதற்கிடையே இன்னொரு திருப்பம் ஏற்பட்டுள்ளது. திடீரென புட்டினை சந்திக்க விரைகிறார் நம்முடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல். கமலாவை ஆதரித்து பேசுவது போல புட்டின் காட்டிக்கொண்ட நிலையில் அஜித் தோவல் ரஷ்யா விரைகிறார். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்தவே அஜித் தோவல் ரஷ்யா செல்லுகிறார் என்று காரணம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான வியூகம் வகுப்பதும் இந்த பயணத்தின் நோக்கமாக இருக்கும். ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் படைகள் ஊடுருவியதால் பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பில்லை என ரஷ்ய அதிபர் புட்டின் ஏற்கனவே கூறியிருந்தார். ஆனால் சமீபத்தில் அளித்த நேர்காணலில் ரஷ்யா உக்ரைன் இடையே அமைதியை ஏற்படுத்த இந்தியா, சீனா, பிரேசில் ஆகிய நாடுகள் உண்மையாக முயற்சி மேற்கொள்ளுகின்றன.
We respect our friends and partners who are sincerely interested in addressing all the issues and resolve all the issues associated with this conflict.
हम अपने मित्रों और भागीदारों का सम्मान करते हैं जो मेरा मानना है सभी मुद्दों को संबोधित करने और संघर्ष को हल करने में ईमानदारी से रुचि रखते हैं।
First of all, it is Chinese People's Republic, Brazil, India.
सबसे पहले और सबसे महत्वपूर्ण, इसमें चाइना, Brazil और भारत शामिल हैं।
துருக்கி அமைதி பேச்சுவார்த்தையில் அமல்படுத்தப்படாத ஒப்பந்தங்கள் இனி நடக்க உள்ள அமைதி பேச்சுவார்த்தைக்கு அடிப்படையாக இருக்கும் என்று கூறியிருந்தார். புட்டினின் இந்த கருத்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா தயார் என்பதை காட்டும் விதமாக உள்ளது. இதையடுத்து புட்டினை தொடர்பு கொண்டு பேசிய பிரதமர் மோடி அமைதி முயற்சிகள் குறித்து ஆலோசிக்க இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை அனுப்பி வைப்பதாக கூறினார். அதற்கு ரஷ்யாவும் ஒப்புக்கொண்டதால் அஜித் தோவல் விரைவில் ரஷ்யா செல்கிறார். அவர் அமைதி பேச்சுவார்த்தைக்கான நடவடிக்கைகளை தொடங்குவார் என கூறப்படுகிறது. உக்ரைன் தலைவர்களுடனும் அஜித் தோவல் ஆலோசனையில் ஈடுபடுவார் என தெரிகிறது. இந்தியாவின் தீவிர முயற்சியால் ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டு அமைதி திரும்பினால் உலக அரங்கில் மோடியின் செல்வாக்கு மேலும் உயரும். இது சர்வதேச நோக்கர்களின் கருத்தாக இருக்கிறது. இத்தாலியில் இம்மாதம் 7ஆம் தேதி நடைபெற்ற பன்னாட்டு கூட்டத்தில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்த இத்தாலி பிரதமர் மெலோனி, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை தீர்ப்பதில் இந்தியாவும் சீனாவும் முக்கிய பங்காற்ற முடியும், பங்காற்ற வேண்டும் என்றார்.
Anche per cui io penso che alla fine nazioni, attori come Cina e India possano giocare un ruolo e debbano giocare un ruolo per risolvere il conflitto in Ucraina. L'unica cosa che non si può fare, signori, è pensare che si risolve il conflitto in Ucraina mollando l'Ucraina al suo destino.
எனவே அஜித் தோவலின் பயணம் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே அமைதியை ஏற்படுத்தும். அதே நேரம் அமெரிக்க அதிபர் தேர்தல் குறித்தும் வியூகம் வகுக்கப்படும். இவை அனைத்தையும் மொத்தமாக தொகுத்து பாருங்கள். டெல்லி அமெரிக்க தூதரகத்தில் அதிகாலையில் ரகசிய சந்திப்பு. அதில் விவசாய தலைவர்கள் முகத்தை மூடிக்கொண்டு பங்கேற்கின்றனர். வங்கதேசத்தில் நடந்தது போல இந்தியாவிலும் ஆட்சி கவிழ்ப்பு என்கிறார் விவசாயிகள் தலைவர் ராகேஷ் திகாயத். அமெரிக்காவில் உள்ளார் ராகுல் காந்தி. கமலா ஹாரிஸால் அமெரிக்காவுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார் டி.கே. சிவகுமார். இந்திய அமெரிக்கர்களை சந்திக்கிறார் மோடி. கமலா ஹாரிஸை புகழ்ந்து பேசிய ட்ரம்புக்கு நன்மை செய்கிறார் புட்டின். அந்த புட்டினை சந்திக்க விரைகிறார் அஜித் தோவல். என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது? இவற்றிலிருந்து ஒன்று தெளிவாக தெரிகிறது. இந்திய உள் விவகாரங்களில் அமெரிக்காவும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் இந்திய கட்சிகளும் மூக்கை நுழைத்துள்ளன. புவிசார் அரசியலில் இந்த அளவுக்கு இந்திய கட்சிகள் முன்னெப்போதும் பங்கெடுத்தது கிடையாது. அமெரிக்காவை ஆளும் ஜனநாயக கட்சிக்கு வெளிப்படையாகவே உதவுகிறது காங்கிரஸ். அவர்களுக்கு இடையில் என்ன பேரம் இருக்க முடியும்? ஜனநாயக கட்சியின் கமலா ஹாரிஸ் அதிபரானால் இன்னொரு வங்கதேசத்தை இந்தியாவில் அமெரிக்கா உருவாக்க வேண்டும். ஆட்சியை கவிழ்த்து ஆட்சியை பிடிப்பது ராகுலின் ஐடியா. அதே நேரம் கமலா ஹாரிஸ் வந்துவிடக் கூடாது என்பதில் பிஜேபி உறுதியாக உள்ளது.
ட்ரம்புக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கவில்லை என்றாலும் ரஷ்யா மூலம் தன் காயை நகர்த்துகிறது மோடி அரசு. சதுரங்க வேட்டையில் யார் முந்துகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.